நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக வந்துட்டு எங்களுடைய இந்த யூடியூப் சேனல்
பெத்த அம்மா தான் நான் சொல்லுவேன். உண்மையிலே அப்படி ஒரு
இப்படியான நேரங்காலத்தில் வந்துட்டு எவ்வளோ பேர் வந்துட்டு சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருக்கிறாங்க. சில இருக்கிறாங்க. நீங்களே வந்து பாருங்க வந்துட்டு அவங்கள பார்க்கக்குள்ள வந்துட்டு சரியா கொடுக்க கொடுக்க தான் கூடுமான்னு சொல்லுவாங்க. அதே போல சிரிக்க சிரிக்க ஆகி வேண்டுகிறோம். என்ன அப்போ சந்தோஷம் உங்களுக்கு?
சந்தோஷம்.
உங்க அக்கா சிரிச்சு காட்டுவாங்க அவங்கள வீடியோ பார்க்குறாங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வந்து அதை காட்டி கொள்ளாம சிரிச்ச மாதிரி இருக்கும். ஓய் வெயில் வந்து. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுச்சியா.
ஓகே, எந்த தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமை போல் வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோம் என்ன. அப்போ இன்றைய தினம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையிலே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நாள்னு சொல்லாம என்ன, சந்தோஷமான நாள் வந்து அப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக வந்துட்டு எங்களுடைய இந்த யூடியூப் சேனலில் வந்துட்டு இப்படி ஒரு வீடியோ ஒன்று வரப்போ. அதாவது அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நடக்கிற இந்த சூழ்நிலையில பார்க்க போய்க்குள்ள வந்துட்டு இந்த ஒரு நாங்கள் ஒரு நல்ல காரியம் ஒன்று வந்து செய்ய போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு 10 பேருக்கு நம்ம 10 பேருக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு காரியம் ஒன்று செய்ய போகிறோம். அதாவது வந்து என்ன காரியம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுக்குரிய என்ன மாதிரி பிளானுகள் வந்து எப்படி அது என்னத்துக்காக வந்து அதை செய்ய சொல்லணும்னு சொல்லி அதை வந்து எங்களோட அம்மாவுக்கு வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். சரி சொல்லுங்க.
ஜேர்மனில் இருக்கிற ஜது தெரிந்த நாரண்ட எங்களோட ஒரு அம்மா வந்து உண்மையிலே அம்மான்னு சொன்னால் அம்மா தான்.
அந்த அம்மா அம்மா
நாங்கள் என்னை பெற்ற அம்மா தான் நான் சொல்லுவேன்.
ம்
உண்மையிலே அப்படி ஒரு ஒரு அருமையான ஒரு அம்மா. ஒரு ஆள் ஒரு கிழமையில ஒருக்கா ரெண்டு மணி நாளும் என்னோட கதைக்கணும். கதை கடைன்ற போனோப்பில் வந்து ஜது கடை நடக்கும், மாறி மாறி அடிப்பா.
ஓ
அப்போ உண்மையிலேயே நல்ல ஒரு அம்மா. அந்த அம்மாவினுடைய ஹஸ்பண்டின் 4வது நினைவு நாள் என்ன, அதை வந்து ஈஸ்வரலிங்கம் ஐயானுடைய 4வது நினைவு நாளை முன்னிட்டு அம்மா வந்து ஒரு 10 பேருக்கு பொதி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த பொதி கொடுக்க சொன்னால் நாங்கள் போய், ஆனால் அம்மாவோட விருப்பம் அதுதான்.
ம்
அது இப்போ 5 நாளுன்னு சொன்னாலும் அந்த 5 நாளும் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி நல்ல பொருட்களை அனுப்பிச்சா வேண்டி கொடுங்கன்னா அம்மா சொல்லியிருந்தவா. அதே போல் தான் இப்போ நாங்களும் ஒரு குடும்பஸ்தானே. அப்போ எங்களுக்கு தெரியும் தானே ஒரு 3500 ரூபா பொதி வந்து எவ்வளோ சாமான் வாங்கலாம், அதை எப்படி வாங்கணும்னு சொல்லி நாங்கள் போய் நேற்றைய தினம் கடையில் போய் வேண்டி கொண்டு வந்து நாங்கள்.
ம்
அப்போ அதுக்குரிய ஆயத்தமெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம் என்ன.
ஆமாம்
அப்போ அதைத்தான் இன்றைக்கு வந்து கொடுக்க போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஈஸ்வரலிங்கம் ஐயாவுக்கு வந்து எங்கள் குடும்ப சார்பாக ஐயாவோட ஆத்மா சாந்தி அடைய நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
ம் ஓகே, அப்போ அப்படி சொல்லக்குள்ள வந்துட்டு உண்மையில வந்துட்டு அந்த பொதியை வந்து அந்த அம்மா செஞ்சிருந்தாலும் வந்துட்டு அதை வந்துட்டு கொடுக்குறதுல வந்துட்டு ஒரு ரொம்ப சந்தோஷம் சொல்லலாம். ஏன்னா இப்படியான நேரங்காலத்துல வந்துட்டு எவ்வளோ பேர் வந்துட்டு சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருக்கிறாங்க. சில பேர் வந்துட்டு வேலைக்கு போகிற கஷ்டம் இருக்காங்க. இப்போ இந்த அக்காக்கள் வந்து சொல்லி பார்த்து சொன்னால் உண்மையில அந்த அக்காக்கள் வந்து நிற்கிறாங்க. நீங்களே வந்து பாருங்க வந்துட்டு அவங்கள பார்க்கக்குள்ளே வந்துட்டு சரியான கவலையாக இருக்கும். என்ன சொன்னால் அந்த ஒரு அக்கா இருக்கா வந்துட்டு அவ வந்துட்டு அவங்களோட பிள்ளையில கூட வந்துட்டு இந்த கிளாஸ் வழி ஸ்கூலுக்கு சொல்லி போடுவா வந்துட்டு.
ம்
ஆனால் போய்க்குள்ளே வந்துட்டு அவன் வந்து நடத்தி தான் கூட்டிக்கிட்டு உடனே அப்படி சொல்லி சரியான கஷ்டப்பட்ட ஆக்களை தான் வந்து நாங்கள் இந்த முறை வந்துட்டு ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான ஆக்களை தான் நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும்.
ம்
நம்ம அதான் வந்து கடுமையாக கஷ்டப்பட்ட ஆக்கள், அதாவது வந்து தோட்ட வேலை இப்போ உழைக்கிறார்கள், அடுத்து அந்த வீட்டு வேலை இப்போ உழைக்கிறார்கள், அப்படி அந்த ஹஸ்பண்ட் இல்லாத ஆக்கள் வந்துட்டு நிறைய பேரை வந்துட்டு தான் நாங்கள் இந்த தேர்ந்து வந்து எடுத்திருக்கோம்.
ம் புருஷன் இல்லாதாக்கள் அப்படி நிறைய பேர்.
உண்மையில வந்துட்டு
நிறைய பேர் என்ன 10 பேராக இருந்தாலும் அந்த 10 பேருமே வந்து சரியான வறுமை கோட்டுக்குள்ள உள்ள ஆட்களுக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஓ ஓ சரியான கஷ்டப்பட்ட ஆக்களை தான் வந்து நாங்கள் இன்றைய தினம் வந்துட்டு தேர்ந்தெடுத்து, அதான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா கூட வந்துட்டு இந்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து 2 நாளுக்கிட்ட அண்ணன் இப்படி எல்லா இடமும் திரிஞ்சு அப்படி ஒவ்வொரு ஒரு பேராக வந்து செலக்ட் பண்ணி ஓ என்ன சொன்னால் அதை விட வந்து எங்கள்ட வீட்டுக்கும் கொஞ்சம் தள்ளியும் இருக்காங்க.
ம் ம் எங்களோட கண் பார்வையில் தெரியும் தானே அது.
என்ன வந்து அந்த ஒரு அம்மாக்கள் வந்து அப்போ சரியாக கஷ்டப்பட்ட ஆட்கள் வந்துட்டு உண்மையிலேயே அந்த பொதி கொடுக்க போகணும்னு சொன்னது காணும் அப்படி ஒரு சந்தோஷம் நான் அவங்களோட முகத்தில் வந்துட்டு. ஏன்னு சொன்னால் ஒரு இன்றைய ஒரு சிலவுக்கு பார்க்க போனால், ஒரு நாள் சிலவு பார்க்க போனால் உள்ள 3000 ரூபா வேணும் நம்ம சமையலுக்குன்னு சொல்லி பார்த்தா 3000 ரூபா காசு வேணும்.
ம் ம்
அப்போ இப்படியான நேரங்களில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பொதி வந்து ஒரு கிழமைக்குனாலும் காணும், என்ன ஒரு கிழமைக்குனாலும் வந்து காணும்.
காணும்.
ஏன்னு சொன்னால் அப்படி போய் இதை வந்து வாங்கி வச்சுக்க வந்துட்டு அப்போ இப்போ கூட வந்துட்டு அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்ன சரி ஓகே, அப்போ அவங்களே வந்து நாங்கள் வச்சு மினக்கெடுத்த கூடாதானே.
ம்
அப்போ அந்த பொதியை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களை சேனலை புதுசாக பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே.
போகலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இந்த பொதியை வந்துட்டு எங்களுடைய வீட்டுக்குள்ளே வச்சு தான் கொடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் வெளியால் வந்து நின்றா பொதி பேக் வந்து உருகி உருகி போடும், அப்படி வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது. அப்போ அதனால் வந்துட்டு உள்ளே வந்து தான் கொடுக்க போகிறோம். அப்போ அந்த அம்மாக்கள் அந்த அக்காக்கள் வந்துட்டு வெளியால் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் அந்த பொதியை வந்து என்னன்னு சொல்லி லைட்டாக பார்க்கலாம் என்னம்மா.
ம்
சரி ஓகே, அப்போ அம்மா வந்து சொல்லிட்டு வச்சுக்கோங்க கலக்கி
என்ன அன்றன்றாட எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான முக்கியத்துவமான பொருட்கள்லாம் என்ன, அதாவது கோதுமை மா, அரிசி, சீனி.
அப்படி சொல்லக்கூடாது. இந்த நான் சொல்கிறேன், அம்மாவுக்கு வந்து ஏழா போடுறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோதுமை மாவு.
சாப்பிட்டேங்க.
அம்மா இட்லி சாப்பிட்டவா அன்றைக்கு அம்மா கலக்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோதுமை மா. அடுத்து இது வந்து சீனி, இது வந்து அந்த தேயிலை பேக்கெட்டு, அடுத்து வந்து லக்ஸ் சோப்.
சீனி.
இது லக்ஸ் போட்டால் இப்போ இங்கே குளிச்சா அப்படி வந்து சந்தி கேட்கும் என்ன வாசம்,
ஆ அப்போ குளிக்க போடக்கூடாது, போடக்கூடாது.
கேக்குமோ?
வாசம் மணக்கும். லக்ஸ் சோப் வந்து அடுத்து வந்துட்டு இது வந்து சீனி, அடுத்து வந்து பருப்பு, அடுத்து வந்து நாங்கள் இப்போ இந்தியாவில இருந்து ஆர்டர் பண்ணினா மீன்.
சின்மீன்.
ஆ செமந்தி.
ஓ இங்கே பாருங்க 17 வந்து இங்கே இது ஒன்று சாப்பிட்டாலே அவ்வளோ சத்து, உடம்பெல்லாம் சும்மா இப்படி ஜிம் பாடி மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், மீண்டின சத்தம்னு சொல்லி சொன்னாலே
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன சாமான்? அரிசி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி என்ன. அப்போ இந்தியாவில் ஃபுல்லாக வந்துட்டு அரிசி தான் வந்துட்டு இருக்குன்னா பாருங்க, இவ்வளவு சாமான் தான் இருக்குது. அப்போ பார்க்கைக்குள்ளே வந்துட்டு இதை பார்க்க வந்துட்டு ஒரு கொஞ்சமாக இருக்கும்.
அரிசி பருப்பு மீன்
தூக்கி எல்லாத்தையும் ஒன்றா கொடுக்கக்குள்ள பெருசாக இருக்கும். நம்ம அதுதான் அவங்களோட விலை கேட்ட மாதிரி தான் நாங்களும் வந்து எங்களோட மனசாதம் வந்து வாங்கி வச்சுருக்கோம்.
ம்
என்ன சரி ஓகே. அப்போ இவ்வளோ சாமான் இருந்தால் வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு அந்த அம்மாக்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். என்ன கொடுப்போம், அவங்கள கூப்பிட்டு கூப்பிடுங்க.
ஓ ஓகே. இந்த அம்மா வந்து அடிக்கடி தெரியுமா நான் சாரோ கண்ட வீடியோவில் வரணுங்க அம்மா.
ஓ அப்போ அம்மா அப்படி சுகமாக இருக்கீங்களோ?
ம்
ஓ, நல்ல சுகமா இருக்கும்.
சாப்பிட்டீங்களா?
ஓ,
அம்மா இந்த புது வீட்டில் நான் வந்ததுக்கு என்ன கண்ட ஒரு நாளும் சிரிப்பாங்க கதைப்பேன் நான் கதைச்சு தான் போகிறோம் அம்மா.
அப்போ என்ன
வேறு என்னத்தை காட்டுறது?
அதுதானே உலகத்தில் நாங்கள் வாழ மாட்டோம்,
அதான் என்ன என்ன சிரிச்சு கேட்கணும்.
அதான் அதான்.
அதை விட சிரிச்சு கேச்சா ஆயில் கூடுமல்லோ.
சந்தோஷமாக பேசி பழகி சிரிக்கும்.
ஓ,
அப்படி பார்த்தா இந்த அம்மாவுக்கு வயசு கூடாது.
வீட்டில் மருமக பேசிக்கணும். மற்ற போகிற வரவையெல்லாம் கண்டுட்டு சிரிக்கிறது கதைக்கிறது.
ஐயோ உங்களை மாதிரி தான் நானும் அம்மா. எனக்கும் அந்த வாயை மட்டும் பிடிச்சிருந்தா சரி வராது. நல்லா சிரிக்கணும் கதைக்கணும் எப்பவுமே
ஓ ஓ, ஆதட்டு
அந்த
சந்தோஷமா இருக்கணும்.
இல்லை.
குடுக்க குடுக்க தான் கூடுமான்னு சொல்லுவாங்க. அதே போல சிரிக்க சிரிக்க ஆயில் கூடும்.
ஓ,
அவ சிரிச்சுட்டே இருங்க. சரி ஓகே.
சரி ஓகே. அப்போ அம்மாவுக்கு வந்து நாங்கள் அம்மா கேட்ட பொதியை வந்து கொடுப்போம். என்ன தூக்குவீங்களாம்மா?
ஓ
அம்மா தூக்குவா. பக்கத்தில் அம்மா வீடு பிரச்சனை இல்லை நம்ம.
ஓ, பக்கத்துலையோ.
ஓகே. இது வந்து நான் என்னென்னு சொல்லலாமா, இந்த ஜெர்மனில் இருக்க ஈஸ்வரலிங்கம் ஐயாட 4வது நினைவு நாள். அதை முன்னிட்டு தான் உங்களுக்கு இந்த பொதி வழங்குறோமா.
ஆ சரி. ஆ, அப்போ ரொம்ப thanks.
Okay சரி தாக்கா.
ஓகேம்மா. சுகமாக இருக்கிறீங்களோ?
ஓ, நல்ல சுகம் நாங்கள்.
ஐ நல்ல சுகத்துக்கு ஒரு குறை இல்லை. இந்திய உள்ளாக்கெல்லாம் நல்லா சிரிப்பாங்க. நம்மள எனக்கு அதான் பிடிச்சிருக்குது.
அப்படித்தான் இருக்கணும் நம்ம எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வந்து அதை காட்டி கொள்ளாமல் நான் சிரிச்சபடி இருக்கணும்.
அப்படித்தான் இருக்கும். காட்டிக்கொள்ளாமல் சந்தோஷமா இருக்கும். என்னக்கா
அப்படிதான் தான் லைஃப் சந்தோஷமா போகும். இந்தாங்க
வைப்பீங்களா? நான் வெயிட் கூட ஆகுது.
இல்லை இல்லை, பரவாயில்ல.
ஓகே
அக்காவுக்கு என்ன மாதிரி ரோக்ஸில் அரிசி வேணுமா இது வேணும்?
என்னண்டா என்ன மோதுக்கு தானே.
ரைட்.
சரி என்ன தேயிலை கொடுங்க.
இது ஓகே அக்கா.
ஆ சரி
சரி, ஓகே, thank you.
ம்
அப்படி சரி அடுத்தாங்க வா. வெக்கியா கிடக்குது சரியான.
சரியான வெயில் கூட போக்கா இப்போ. ம் அது ஒரு காலத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும் என்னக்கா. ஓகே அக்கா.
ஓகே. அப்போ இது என்னத்துக்கு சொல்லி அக்கா தெரியுமோ?
ஓ அது தெரிந்தானக்கா இவனா அதில் ஒரே இதாக வந்துருக்காங்களே ஈஸ்வரலிங்கம் ஐயாட 4வது நினைவு நாள் அக்கா. அதை முன்னிட்டு தான் உங்களுக்கு இந்த பொதி வழங்குறோமா. ஓகே அக்கா. நன்றி.
கொண்டு போகிறாங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாமானை வந்து அந்த அக்காக்கள் வந்து கொண்டு வராங்க பாருங்க. உண்மையில ஆக்கள் வந்து சரியான சந்தோஷம் தான் போகிறாங்களே, சிரிச்சபடி தான் போகிறாங்க பாருங்க. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராங்க. அப்படியே திரும்பி அந்த போனால் தான் வந்து அவங்களோட வீடு வந்துருக்கு அந்த.
சரி, இன்றைக்கு ஜெர்மனில் இருக்கிற ஐயாண்ட 4ஆவது அந்தியட்டி ஓ நினைவு நாளை முன்னிட்டு உங்களுக்கும் ஒரு பொதிய வழங்கலாம். அப்போ என்ன சொல்ல நினைக்கிறீங்க எங்களுக்கு? அங்கே ஆத்மா சாந்தி உண்டு ரெண்டு பிரார்த்திக்கணும். ஓகே, கொண்டு வரீங்களா?
நான் வந்து கடிச்சால் வந்து
ஓகே, சோப்பு, மீன், பருப்பு. ஐயா பேரால் நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே, சரி, நாங்கள் வந்து இப்போ பொதி கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைமுக்கு வந்துட்டுருக்குறாங்கன்னு. அப்போ உண்மையிலே ஒரு 4 5 பேருக்கு 5 பேருக்கு கொடுத்துட்டோம். இன்னும் 5 பேர் வர கிடக்குது. அதுக்கு முன்னால் எங்களை ரோஜாக்கா வந்து எல்லாருக்குமே தெரியும், அனுவோட சேனலில் பார்த்துருப்பீங்க. அப்போ ரோஜாக்கா வந்து அணுவிட்ட நிற்கிறவ வந்து வேலை செய்கிறா. அப்போ நடந்து தான் இந்த வெயிலுக்கால வேலைக்கு வாரது பாவம். அப்போ நான் அனுவிட்ட சொல்லியிருந்தேன்னா ரோஜாக்கா மனு இப்படி பொதி கொடுக்க போகிறோம் வர சொல்லியிருந்தா இப்போ காலையில் வந்து அணுவிட்ட நிற்கிறா. அணுண்ட வீட்டிலேருந்து எங்கட வீட்டை இங்கே நடந்து வரனா கால் உருகும். ஏன்னு சொன்னால் அவ்வளோ தார் ரோட்டு. அப்போ நடந்து வர்ற அன்னைக்கு உண்மையிலேயே சரியான கவலையாக இருக்குது. அப்போ ரோஜாக்காக்குரிய பங்கை வந்து ஜது கொண்டு போய் அணு வீட்டை வச்சு கொடுக்க போதேன்.
ஓ, உண்மையில வந்துட்டு எப்படி சொல்கிறேன், இப்போ பார்த்துட்டு வந்து இந்த பொதி கொடுத்த ஆட்களை வந்துட்டு அவங்களோட சந்தோஷத்தை வந்து உண்மையில வந்து பார்க்கல வந்துட்டு எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்துச்சு, ஒரு பக்கத்தால் பார்க்க போய் வந்துட்டு கொஞ்சம் கவலையாக இருந்தேன் இந்த வெயிலுக்குள்ளால.
ஆமாம். ம்
ஆனால் பெரிய ஒரு அளவான சந்தோஷத்தை தான் போகிறாங்க. ஏன்னா இப்போ அப்படி கேட்க கூட வந்துட்டு இப்போ ரோயாக்கா வந்து இப்போ சைக்கிள் இல்லாதனால வந்துட்டு எங்கட இந்த ரோட்டெல்லாம் போடுவா சைக்கிள் இருக்குன்னு சொன்னால், இப்போ சைக்கிள் இல்லைன்னு சொன்னால் உள் ரோட்டால் போகிறேன்.
ம் உள் ரோட்டால் போடுவா.
அப்போ அதனால வந்துட்டு இந்த வெயிலுக்குள்ளே வந்துட்டு பாவண்டு போட்டு அப்போ நான் தான் கொண்டு இப்போ ரோயாக்காவுடைய சாமானை கொண்டு போய் இப்போ அனுச்சித்திட்ட விட்டு வந்து கொடுக்க போகிறேன். நம்ம இப்போ ரோயாக்கா வந்து ரோயாக்கா உங்களுக்கு ஒரு பொதி ஒன்று இருக்குன்னு சொல்ல அவனை சிரித்தாங்க.
ம் பாவம்,
அப்போ அப்படி ஒரு சந்தோஷம் பாக்கிகளை வந்துட்டு ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கு. என்ன சரி, அப்போ நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
ஆசையாக இருக்கு.
சரி, இப்போ எனக்கு அம்மா பொதி தரவா
சரி, அப்போ ரோஜாக்காக்குரிய போ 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 ஜதுவுக்கு பொதி. அம்மாவோட விருப்பம் வந்து தான் ஜது. எங்களோட ஜேர்மன் அம்மாவோட விருப்பம் டீ குடிக்கணும், ஒரு நாள் எல்லாரும் ஐயா அந்த பேரோட சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி அதே மாதிரி தான் அது வந்து சவுக்காத்த வேக்கம் வச்சு வைக்கணும்.
பேக் வைங்க மீட்டில்.
ரைட், இதுவெல்லாம் வந்து எங்களோட ரோஜாக்காக்குரிய பகுதி என்ன.
ரைட், ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே, எங்கே இருக்க நீங்கள் தம்பி?
இவளை உங்களை விட்டு பின்பற்ற
பாவமா.
போய் வெயில வந்து வாங்க, கண் குத்துது.
கண் குத்துதோ கூசுதோ.
ஏன்னா வெயில பார்த்தீங்களா எப்படி வெயில்னு சொல்லி.
ஆ.
அப்போ என்னத்தில் வந்து நீங்கள்?
நடந்து தான் வந்தேன்.
அதான் அதனால நான் ரோயாக்கா அது நான் நடந்து வந்தபடியா இப்போ நீங்கள் சாமான் கொண்டு போயிடலாம் தானே.
ஆ
அப்போ அதனால நான் இப்போ அங்கேருந்து உங்களை சாமானை வந்து இங்கே கொண்டு வந்தேன் நான்.
ஆ சரி.
அப்போ இப்படி சும்மா இருக்கிறீங்களே, நிறைய நான் கண்டு போல ரோயாக்கா.
ஓ
சரி வாங்க. இப்போ வந்து ரோயாக்கா வந்து நான் வந்து கூப்பிட்டாக்கான காரணம் வந்துட்டு இப்படி வாங்க ரோயாக்கா கூப்பிட்டாக்கான காரணம் வந்துட்டு இப்போ ரோயாக்கா வந்து இப்போ என்ன சாமான் கொடுக்கணும்னு சொல்லுங்க. அப்போ
போதி.
போதி. சரி நான் கவனமாக கொண்டு வாங்க. சும்மா நான் ரோயாக்கா சொல்லுங்க. ரோயாக்கா எப்படி ஒவ்வொரு நாள் நீங்கள் சிரிக்கணும் தெரியுமா? சிரிச்சா ஆயுள் கூடும் ரோயாக்கா.
ஆ
ரோயாம்மா ரோயாம்மா இந்தாங்க.
ஒரு பாட்டு பாடி காட்டுவோம்.
இந்த பாட்டு பாட இயலாது.
இளமை இல்லைம்மா. சரி ரோயாக்கா, இப்போ இந்த பொதி தந்த அந்த அம்மாக்களுக்கு வந்து நீங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
இந்த உதவியை செய்ததுக்காக நன்றி.
நன்றி வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே, உண்மையில வந்துட்டு அந்த ஒரு ஐயாண்ட ஒரு முன்னெடுத்தா வந்து தந்திருந்த வந்துட்டு அப்போ அதனால் வந்துட்டு அந்த ஐயாண்ட ஆத்மா சாந்தி அடைவுன்னு சொல்லி நாங்கள் அந்த முறை எங்கிட்ட வேண்டுகிறோம்.
மாற்றி நன்றி.
என்ன அப்போ சந்தோஷம் உங்களுக்கு?
ஆ சந்தோஷம்.
ஓகே அக்கா, சிரிச்சு காட்டுங்க அவங்கள வீடியோ பார்க்குறாங்க.
சரி.
ஓகே ஓகே, உண்மையில வந்து இப்படி வயசு போனவங்களை வந்துட்டு சிரிச்சு எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிற வந்து எங்களுக்கு பார்க்க வந்து சந்தோஷம். என்ன சரி, வெயிலாக கிடக்குறோம் ரோயாக்கா வந்து இப்போ போட்டுமே. ஆ சரி ஓகே.
ஆ
யோசிக்காங்களா? சரி, ஓகே ஐயா. ஓகேம்மா, அப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
ஓ சுகமாக இருக்கிறேன்.
நல்ல சுகமான வருத்தம் எல்லாம் கூட வேணும்.
இப்போ வருத்தம் குறைவு எனக்கு.
உண்மையிலே இந்த அம்மா வந்து எங்களோட அந்த புதிய வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மா என்ன?
குறைவு குறைவு. ஓ ஓ குறைவு.
ஆ அல்சரா
அல்சர் இருக்குது. ஓ அதுதான் பிரச்சனை. உழைப்பு தான்.
கஷ்டமான அம்மா. அதெல்லாம் உண்மையாக நான் மறக்காமல் அந்த வீட்டில் இருந்து கூட உங்களோட ஞாபகம் வந்து நேற்றைய தினம் வந்து சொல்லிவிட்டேன் உங்களோட மருமகிட்ட தான் இப்படி பாக்கியமாக்கா வர சொல்லுங்கன்னு சொல்லி.
ஓ
அதாவது வந்தம்மா இது ஜெர்மனில் இருக்கிற ஒரு அங்கிள்னு 4வது நினைவு நாள். அப்போ அதை முன்னிட்டு தான் அம்மா வந்து ஒரு 10 பொதி தந்தவா கொடுக்க சொல்லி.
ஆ ஆ
அப்போ அதை தான் உங்களுக்கு தர போகிறேன்.
ம்.
ஓகே, என்னது வந்த நீங்கள்?
அப்பா ஏற்றி வந்து
ஆ சரி சரி, ஏதோ வீடு தெரிஞ்சு வந்து நீங்களே என்ன எல்லாரும் வாங்க
என் வீடு வரையும் வேலையை கேட்டு கேட்டு அம்மா.
கேட்டு அதான் வாயிருந்தா வாங்கலாம் போகலாம் கொண்டு வாங்க.
ஓ ஓ ஓ
நம்ம வச்சிருப்பீங்களே இல்லை இலக்கண்டா போய் கூட்டிட்டு உங்களுக்கு வேணாம், நான் இப்படி வச்சுட்டு போய் அம்மா கொடுப்போம்.
ம் ம்
ஓகேம்மா, சந்தோஷம்.
ம்.
சரி, நாங்கள் ஐயாவுக்கும் ஒரு பொதியை கொடுப்போம் வேணா.
ஓ
ஓகே, உங்களை போல ஒரு ஐயாவோட நினைவு நாளாக இன்றைக்கு.
ஓ.
அப்பா கொண்டு வா.
ஐயா வச்சு பாருங்க, கொஞ்சம் பாருங்க. ஓகே ஐயா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தம்பி வந்து எங்களை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அவங்களோட அம்மாட்ட தான் வந்து நேற்றைய தினம் வந்து நான் அறிவிச்சிருந்தேன் நான். அப்போ அவங்களோட அம்மா வந்து தற்சமயம் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க என்ன. ஓகே, அப்போ அதனால் வந்து நாங்கள் வந்து அவரோட மகன்கிட்ட வந்து கொடுத்து விட போகிறோம். என்ன ஓகே, கொண்டு போவீங்களோ? ஓகே. பொடியன் சிரிக்கிறாங்க சாமான் வெயிட்டை பார்த்தா அப்படியே. ரைட். அம்மா கேட்டால் சொல்லுங்கள், ஹாஸ்பிட்டலில் ரீதியாக வந்ததுக்கு. சரி, அப்போ நாங்கள் வந்து உண்மையிலே 10 பொதியம்மா கொடுத்தது. அதில் எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. இப்படி தான் ஒரு ஆள் ஒரு ஒரு டைமுக்கு வருவாங்க. அப்போ நானும் அந்த டைமுக்கு ஓடி ஓடி நிற்கிறேன் என்ன. அப்போ ஒரு பொதி தான் எக்ஸ்ட்ரா மிச்சமாக இருக்குது. அப்போ இந்த அம்மாவுக்கு நாங்கள் வந்து கொடுத்துடுவோம் என்ன.
நன்றி அம்மா. இந்த காலகட்டங்களில் கஷ்டமான நேரம், வயதான நேரம் நீங்கள் எங்களுக்கு இந்த உதவி செய்கிறது இவ்வளவு நன்றியாக இருக்குது.
அது என்ன?
எங்களால் நடக்கும் மேலே அப்படியா என்றால் நாங்கள் அங்கேயே சாப்பிட்டு நன்றி வச்சிருக்கோம்.
ஓகேம்மா. அதுவும் வந்து இன்றைக்கு ஒரு ஐயாட 4வது நினைவு நாள். அதை முன்னிட்டு தான் இந்த பொதியை வந்து நாங்கள் உங்களுக்கு தரோம். சரியா? அப்போ இது வந்து அம்மா வெளியால் தம்பியை கூட்டி கொண்டு வந்தவா. உண்மையிலே எல்லாருக்கும் கொடுத்தவங்களா இவ்வளோ பொதியம் வந்து நான் தான் தூக்கி கொண்டு அம்மாட்ட கொடுக்க போகிறோம்மா. காலையில் நான் நடக்க மாட்டேங்க.
கால் நடக்க மாட்டேன். ஆத்தி
சரியா? ஐயோ என்னால் தூக்கல. சரி, நான் கொண்டு வந்தலாம்மா. நான் கொண்டு வந்து மீதி எல்லாம் இருக்குது.
நீ வைக்கிறது.
சரியா? சரி, அப்போ இந்த டிஷர்ட்லாம் மாவாக இருக்கு. என்ன இது இப்படி ஒரு தரம் வர வர நின்று சாமான்கள் கொடுத்து கொடுத்து டிஷர்ட்லாம் மாவாக இருக்குது.
ம்.
அது பிரச்சனை இல்லை. சரி, உண்மையிலே அந்த அம்மா வந்து, அதாவது அவரோட மனைவி வந்து இப்படியான ஒரு சந்தோஷம் தானே. என்ன அது ஒரு 10 பேர் ரெண்டாலும் ஐயாட பேரெல்லாம் இன்றைய தருணம் வந்து சாப்பிடுவாங்க.
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
அப்போ உண்மையிலே அவரோட
என்டேன்னு சொல்கிறத விட வந்துட்டு அந்த அவங்க வந்து எவ்வளோ நாள் 5 நாளே காணும்னு நினைக்கிறேன் நான்.
5 நாளே காணும்.
ம்.
உண்மைதான். ஒரு 5 கிலோ அரிசி 5 கிலோ மான்னு சொன்னால் நார்மலாக ஒரு 5 நாளே காணும். என்ன ஒரு கிலோ படி பார்த்தாலும்.
அதான்.
அப்போ உண்மையாக அவருடைய மனைவி தான் வந்து இப்படி கொடுக்க சொல்லி தந்துருக்காங்க. உண்மையிலேயே அந்த அம்மாவுக்கும் வந்து எங்களோட ஜேர்மன் அம்மாவுக்கும் வந்து ரொம்ப நன்றி அம்மா. இந்த டைமில் வந்து இப்படி ஒரு கஷ்டப்பட்டாங்களுக்கு இப்படி ஒரு பொதி கொடுத்தாங்க, நன்றி. என்ன அதே போல் நாங்களும் மறுபடியும் அந்த ஐயாட ஆத்மா சாந்தி அடையணும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்திச்சுக்கொள்வோம்.
ம்.
ஓகே, இதோட எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.